பழந்தமிழ் நாட்டின் வட எல்லையான வடவேங்கடம் என்பது உண்மையில் எந்த இடம்? தொல்காப்பியர் காலத்தில் தமிழ்நாட்டின் வட எல்லையாக வடவேங்கடம் இருந்தது என்பதற்கான பதிவு தொல்காப்பியத்துக்கு எழுதப்பட்ட பாயிரத்தில் உள்ளது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகு என்பதுதான் அந்த பாயிர வரிகள்.
தமிழதிகாரம்.
தொல்காப்பியர் காலத்தில் தென்குமரி முதல் இமயமலை வரை உள்ள ஒட்டுமொத்த நிலப்பரப்பும் தமிழ்நாடாகத்தான் இருந்தது. மேலும் கன்னியாகுமரிக்கு கீழே பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கம் இருந்ததையும், கடல் கோளால் அது கடலுக்குள் மூழ்கிவிட்டது என்பதையும், வடதிசை கங்கையும் இமயமும் தமிழ்நாட்டின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது என்பதையும் சிலப்பதிகாரம் பதிவு செய்திருக்கிறது. அதனால் வடவேங்கடம் என்பது இமயமலையைத்தான் குறிக்கிறது என்பது உறுதியாகிறது. ஆனால் தொல்காப்பிய பாயிரம் கூறும் கூற்றின்படி வடவேங்கடம் வரை, அதாவது இமயமலை வரை தமிழ்நாட்டின் வட எல்லை இருந்தது என்பதை கைபர் கணவாய் வழியாக வந்த ஆரியர்களாலும் அப்பொழுதுதான் புதிதாக முளைத்திருந்த வடுகர்களாலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பழந்தமிழ் நாட்டின் எல்லையாக வடவேங்கடம் என்கிற இமயமலை குறிப்பிடப்படுவதை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்கிற வஞ்சக எண்ணம் கொண்ட ஆரியர்களும் வடுகர்களும் சேர்ந்து வேறொரு இடத்துக்கு வேங்கடம் என பெயர் வைத்தார்கள். அதுதான் தற்பொழுதைய திருப்பதி. ஆனால் அன்று முதல் இன்று வரை குறிஞ்சி நிலம் என்பது முருகனின் நிலம். அங்கே எப்படி திருமால் வந்தார் என எந்த தமிழனும் கேட்கவில்லை. அப்படி கேள்வி கேட்கிற அதிகாரம் 800 ஆண்டுகளாக தமிழனுக்கு இல்லை. இந்த புதிய வேங்கடமலை பகுதியை தாண்டியும் தமிழர் நிலப்பகுதிகள் இருந்தன என்பதற்கும் அவற்றையெல்லாம் தமிழ் மன்னர்களே ஆண்டார்கள் என்பதற்கும் இலக்கியங்களிலும் கல்வெட்டுகளிலும் சான்றுகள் இருக்கின்றனவே என்றும் எந்த தமிழனும் கேட்கவில்லை. அப்படி கேள்வி கேட்கிற அதிகாரம் 800 ஆண்டுகளாக தமிழனுக்கு இல்லை. தொல்காப்பியமும் சிலப்பதிகாரமும் பழந்தமிழ் நாட்டின் எல்லையாக கூறும் வடவேங்கடம் பற்றி சங்க இலக்கியங்களில் 14 இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் ஓரிடத்திலும் திருமால் பற்றி எந்த குறிப்பும் இல்லையே என்றும் எந்த தமிழனும் கேள்வி கேட்கவில்லை. அப்படி கேள்வி கேட்கிற அதிகாரம் 800 ஆண்டுகளாக தமிழனுக்கு இல்லை. நாயக்கர்கள் ஆட்சி தமிழ் மண்ணில் தோன்றிய பிறகுதான் வேங்கடம் என்கிற மலைக்கும் திருமாலுக்கும் உள்ள தொடர்பே புனையப்பட்டது. அதிகாரம் அவர்கள் கையில் இருந்ததால் திருப்பதிதான் தமிழ்நாட்டின் எல்லை என வடுகர்களும் வடக்கர்களும் சொன்னதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் மௌனம் காத்துவிட்டனர் தமிழர்கள். இதில் இன்னும் கொடுமை என்னவென்றால், மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது அந்த திருப்பதியையும் அவர்களே எடுத்துக்கொண்டு விட்டார்கள். அதிகாரமற்ற தமிழினம் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அதே திருப்பதிக்கு சென்று மொட்டையும் போட்டுக்கொள்கிறது. தமிழர்களே, இதிலிருந்து ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். அதிகாரமே கடவுள்.
தமிழதிகாரம்.